Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பொருளை பார்த்த ப்ராஜெக்ட் வந்து பண்ண வந்து ஒரு செவன் பேக்கேஜை வந்து பண்ணக்கு கொடுத்துருக்கேன். ஸோ கரெக்டாக த்ரீ லெட்டர்லேருந்து வந்து பண்ணாக்க ஒரு டென் லெட்டர் வரைக்கும் நான் வந்து பண்ண கொடுத்துருக்கேன். உங்களுடைய நேமு இல்லை நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணிட்டு ஸோ அவங்களுடைய நேம் வந்து பண்ணக்கு எத்தனை லெட்டர் இருக்கும், ஸோ அந்த ப்ரீஷீட்டை மட்டும் நீங்கள் இம்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பண்ணாக்க ஒரு ஃபைவ் லெட்டர் இருக்கிற மாதிரி வந்து பண்ணாக்க அந்த ப்ராஜெக்ட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி ஷோ ஆகும். சேம் மெத்தட் தான் உங்களுக்கு வேணும் ஓப்பன் பண்ணி காட்டு பாருங்கள். த்ரீ லெட்டர் இருக்கா, ஜஸ்ட்டு பாருங்கள், இதுதான். ஸோ நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிளுக்கு வந்து பண்ணாக்க டென் லெட்டரும் கொடுக்குறேன். ஸோ ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ உங்களுடைய நேமு இல்லை நீங்கள் யா வேறு யாருக்கா க்ரியேட் பண்ணினா அவங்களுடைய நேம் எந்த லெட்டர் இருக்கோ ஸோ அந்த ப்ராஜெக்ட்டை மட்டும் நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணினாக்க இதில் யூஸ் பண்ணிக்க அந்த ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கா, அது வந்து இப்போ நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இம்போர்ட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் லாஸ்ட் மூவ் பண்ணாக்க மேலே வந்து பண்ணாக்க ஒரு டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட் நீங்கள் கில் பேட்டை கீழே டெஸ்ட் இருக்கா அது நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் பண்ண கீழே வந்து பண்ண வேவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ண கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா, அதை கிளிக் பண்ணாக்க சைடில் வந்து பண்ண மொபைலில் டவுன்லோட் ஆகும். ஸோ அதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்ட இருக்கோ ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறோம். ஒரே ஃபாண்டு தான், ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இன்போர்ட் வரும். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணினாக்க இந்த இம்போர்ட்ஸ் மட்டும் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு உங்கள் அலைட் மோஷனை அப்போ நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நாம் க்ளோஸ் பண்ணப்போ மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டோம். நீங்கள் இன்புட் பண்ணி வச்சுருக்கீங்களா, ஜஸ்ட் அந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ண மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தினாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்க நேமு அதில் எடிட் பண்ணும்போது வந்து பண்ணாக்க அது சேஞ்ச் ஆகும். ஸோ அதை நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க குரூப்ஸ் இருக்கு பாருங்கள். இதில் தான் நாம் எடிட் பண்ணுறப்ப ஆட் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கும். கீழே வந்து பண்ண குரூப் பண்ண இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருப்பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடில் செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா அதை கிளிக் போயிட்டு இது ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க மைனஸ் நைன் டிகிரிக்கு வந்து பண்ணாங்க சேஞ்ச் பண்ணி விட்டுங்க. நெக்ஸ்ட் இந்த சைடில் ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இது கரெக்டாக அந்த ஃப்ரேமுக்கு வந்து பண்ண நம்ம கொண்டு போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு தேர்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இப்போ உங்களுடைய பிக்குக்கு தோம அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமோட உங்கள் பிக் எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி வந்து பண்ண கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அப்படி நம்ம பேக் போய்க்கலாமா? ஸோ இந்த குரூப்பில் எடிட் பண்ணிட்டுனா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆகும், கட் ஆகும். ஸோ இது எப்படி ஃபிக்ஸாக நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு குரூப்பில் ஆட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க குரூப் டூ இருக்கா, அதை கிளிக் பண்ணுறீங்க. எடிகர் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் உங்கள்கிட்ட மீட்டை கொடுத்து நெக்ஸ்ட் நான் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கிழக்கு வந்துட்டு இப்போ இந்த லேயர் எந்த இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கோ அதை கிளிக் பண்ணுறீங்க. சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் போயிட்டு இதை வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு மைனஸ் நைன் டிகிரிக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் போயிட்டு கரெக்டாக அந்த ஃப்ரேமு கிட்ட நீங்கள் கொண்டு போயிட்டு இந்த தேர்ட் ஆப்ஷன் போயிட்டு இப்போ உங்களுடைய பிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமோட ஒரு பிக்கை நீங்கள் ஆட் பண்ணிட்டு அப்படி நீங்கள் பேக் வந்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடும். ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த குரூப்பில் வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு ஒன் பண்ண நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க எல்லா குரூப்லையும் பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த குரூப்பில் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி சின்னதாக வந்து பண்ணாக்க எரர் ஆகும். ஸோ இது எப்படி ஃபிக்ஸ் ஆகுன்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு லாஸ்ட்டுக்கு மாதிரி போய்க்குங்க. இப்போ வந்து பண்ண இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கா, ஸோ அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாலே போதும், அது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ மீதி இருக்கிறது எல்லாமே கம்மியாக இருக்கா, ஸோ அதுக்கு அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க அது வந்து பண்ணாக்க எரர் வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். இதே சேம் மெத்தடில் உங்களுடைய குரூப்பு எத்தனை எரர் ஆகிருக்கும், ஸோ அத்தனைக்கும் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக இது ஆட் ஆகிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட் இந்த குரூப்புக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க லெட்டர் கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் அந்த டெஸ்ட்டை கிளிக் பெர்டிகுலர்ஸில் போயிட்டு உங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க ஒவ்வொரு லெட்டரை வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இந்த டெஸ்ட்டில் வந்து பண்ணிங்க சேஞ்ச் பண்ணிக்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஃபோட்டோகிராஃபின்னு மேலே வந்து பண்ணாக்க ஷோ தான். ஸோ உங்கள் நீங்கள் இதை தான் நீங்கள் ஆட் பண்ணல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதாவது இருந்துச்சுனாக்கா இல்லை வி ஃபோட்டோகிராஃபிக்கு பதிலாக வீடியோ எடிட்டர் இந்த மாதிரி வந்து பண்ணாக்க இங்கே கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு டெஸ்ட் இருக்கா, அந்த டெஸ்ட்டை கிளிக் பெட்டஸ்டில் போயிட்டு ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் உங்களுடைய நேமும் இல்லை இந்த ஃபோட்டோகிராஃபி பதில் நீங்கள் வேறு எதாவது எடிட் பண்ணிங்கனாக்கா இது ஃபுல்லாக கேன்சல் பண்ணிவிட்டு அது வந்து பண்ணாக்க லாஸ்ட்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வேர்டு இருந்தாலும் நீங்கள் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஓகே, ஸோ நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு மேலே டிக்கெட் கொடுத்தா மட்டும் போதும், அது வந்து பண்ணாக்க அதில் க டேட்டா வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஜஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க இஷ்யூ பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இதே மாதிரி தான் வந்து பண்ணாக்கா நான் வந்து கரெக்டாக த்ரீலேருந்து டென் லெட்டர் வரைக்கும் வந்து பண்ணாக்கா நான் ப்ராஜெக்ட்டு கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு உங்களுடைய நேமு கரெக்டாக எத்தனை லெட்டர் இருக்கும், ஸோ அந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் வந்து பண்ணாக்கா நீங்கள் ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோவில் எதாவது டவுட் வந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.